Sindhu Bhairavi new promo. Bhairavi வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆறுமுகத்தை கஷ்டப்படுத்தினதை நினச்சி. அதனால் பைரவி ஆறுமுகத்துக்கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிரு, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு, உங்கள்கிட்ட நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்றாங்க. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து நீ தான் என்னுடைய ஹஸ்பண்டுன்னு நான் சொல்லியிருக்கணும், ஆனால் சொல்லாமல் இருந்தேன். அவங்க உன்னை படுத்துகிற கஷ்டத்தை நினைக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐயோ பைரவி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நம்ம ஊருக்கு கிளம்பலாமா? ஏன் உடனே கிளம்பணுமா, வேலை இருக்கா? இல்லை ஒரு ரெண்டு நாள் பெங்களூரை சுற்றி பார்க்கலான்ற மாதிரி பைரவி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் வந்து தனியாக அப்பப்போ உட்காந்து சோகமாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து பைரவி இருந்துட்டு போகிறதுக்குள்ளே இவனுடைய மைண்டை மாற்றி இவனை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பைரவி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவா இருந்துட்டு சிந்து பாவம் என்ன தப்பு பண்ண, ஏன் அம்மா அவளை ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லி சொல்லி சிந்துவோடைய மனசை அம்மா காயப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால சிந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இது விஷயமா அம்மா கிட்ட பேசினாலையோ அம்மா தப்பா எடுத்துப்பாங்க அப்படின்ட்டு சிவா நினைச்சிட்டு இருக்காங்க. சிந்துவும் பார்த்தீங்கன்னா மகாத்தை என்னைக்கு தான் என்ன ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. நான் என்ன செஞ்சாலும் சரி என்ன சொன்னாலும் சரி, ஆனால் அவங்க என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னை ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.